Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ராகி மாவில் இவ்வளோ சாஃப்டாக மாய்ஸ்டான சாக்லேட் கேக் செய்ய முடியுமான்னு எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. அவ்வளோ சூப்பராக மாய்ஸ்டாக செமையாக இருந்தது. மைதா மாவு சாப்பிட்றது ஹெல்தி கிடையாதுன்னு நினச்சி கேக் சாப்பிடாதவங்க கூட இந்த கேக்கை ரொம்ப தாராளமாக சாப்பிட்லாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் மூணு முட்டை போட்டுடலாம். வெள்ளைக்கரு மஞ்சக்கரு ரெண்டுமே சேர்த்தியே போட்டுடலாம். இதில் ஒரு கப் பொடிச்ச சர்க்கரை போட்டுடலாம். நான் சர்க்கரையை மிக்சி ஜாரில் அரைச்சி தான் போட்டிருக்கேன். இதை லோலேருந்து மீடியம் ஸ்பீட் வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் கண்டினியூஸாக பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு கப் ராகி மாவு. இது நான் கடையில் வாங்கின ராகி மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூட கால் கப் கொக்கோ பவுடர் போட்டுடலாம். அப்படியே அரை கப் வாசனை இல்லாத எண்ணெய், எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, சன்ஃப்ளவர் ஆயிலாக சேர்த்திக்கலாம். திரும்பவும் இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட் வெட் இன்க்ரீடியன்ட் ரெண்டுமே நல்லா மர்ஜ் ஆகிற அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் இருந்து கேக் பேட்டரை ஸ்பேட்டலாக வச்சு எடுத்து விட்டுடலாம். ஏன்னா அது ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு கலந்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால மிக்சி ஜார்லேருந்து நம்மளால் ஊற்ற முடியாது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும். ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு table spoon instant coffee powder எடுத்துக்கலாம். நான் ப்ரூ இன்ஸ்டன்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் அரை கப் நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிடலாம். காஃபி பவுடர் சேர்த்தும் போது சாக்லேட் ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக எடுத்து கொடுக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பவுடரை சூடான தண்ணியில் நல்லா கலந்துட்டுட்டு இதை சுட சுட கேக் பேட்டரில் ஊற்றிடலாம். இந்த காஃபி டிகாக்ஷனோட சேர்த்தி கேக் பேட்டரை ஒரே மோஷனில் கலந்துடணும். ஆரம்பத்தில் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் எடுத்துட்டு எடுத்துட்டு கலந்துட்டு அதுக்கப்புறமா ஒரே மோஷனில் கலந்துட்டுருக்கேன் பாருங்கள். ரைட் சைடு மோஷனாகவே நான் கலந்துட்டுருக்கேன். அவ்வளோதான், கேக் பேட்டர் இப்போ ரெடியாக இருக்குது. கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் வினிகர், நம்ம சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற அதே வினிகர் தான் போட்டிருக்கேன்.
அதே மோஷனில் திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்துட்டரலாம். அவ்வளோதான், நம்ம ராகி மாவில் செய்யக்கூடிய கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. கேக் டின்னில் நான் பட்டர் பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதில் ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பேட்டரை ஊற்றிடலாம். கேக் பேட்டர் இது போல் டேப்பர் பண்ணி விட்டுடலாம். ஏதாவது ஏர் பபிள்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ரிலீஸ் ஆகிக்கும். இந்த கேக்கை நான் ஒன் எயிட்டி டிகிரிஸ் டென் மினிட்ஸ்க்கு ப்ரீஹீட்டட் ஓவனில் திரும்பவும் ஒன் எயிட்டி டிகிரிஸில் தேர்ட்டி மினிட்ஸ்க்கு வச்சு பேக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். டுவெண்ட்டி எயிட் மினிட்ஸ்லேயே கேக் எனக்கு சூப்பராக பேக் ஆகிடுச்சு. கத்தி க்ளீனாக வந்திருக்கு. இதை இப்போ கொஞ்சமாக ஆற விட்டுறலாம். இதை கடாயில் கூட பேக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் நான் கடாயில் எப்படி கேக் பேக் பண்ணுறதுங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். கேக் டின்லேருந்து கேக்கை டீமோல்டு பண்ணி எடுத்துடலாம். பட்டர் பேப்பரையும் ரிமூவ் பண்ணிடலாம். கேக் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மாய்ஸ்டாக சூப்பராக இருக்குன்னு. யாருமே நம்ப மாட்டாங்க இது நம்ம ராகி மாவில் தான் செஞ்சுருக்கோன்ட்டு. அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. கேக் கொஞ்சம் சூடாக இருக்குது, நல்லா முழுமையாக ஆற விட்டுடலாம். கேக்கில் கோட்டிங் போடுறதுக்காக நம்ம சாக்லேட் கிரானாச் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் இரநூறு கிராம் மில்க் காம்பவுண்ட் சாக்லேட் தான் எடுத்திருக்கேன். சாக்லேட்டை டபுள் பாய்லர் மெத்தடில் நான் உருக்கி எடுத்துக்க போகிறேன். சாக்லேட்டை கொஞ்சமாக கலந்துட்டுட்டு இதில் அரை கப் ஃப்ரெஷ் க்ரீம் நான் போட்டுக்கிறேன். க்ரீமோட சேர்த்தி சாக்லேட்டை நல்லா கலந்துட்டுக்கலாம். க்ரீமும் சாக்லேட்டும் நல்லா ஒட்டுக்கா மெல்ட் ஆகிட்டு வந்தால் தான் நம்மளோட சாக்லேட் கிரனாச் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா கண்டினியூஸாக கலந்துட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் சீக்கிரமாக சாக்லேட் மெல்ட் ஆகிடும். அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப சூப்பராக சாக்லேட் கிரனாச் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ ஓரமாக எடுத்து வச்சிடலாம், முழுமையாக ஆறட்டும். கேக்கை நான் இப்படியே சாப்பிட போகிறதில்ல, டாப்பிங்ஸ் எல்லாம் போட்டு சாப்பிட போகிறேன். க்ரீமெல்லாம் நான் யூஸ் பண்ணலை, ஏன்னா நான் பர்த்டே கேக் அந்த மாதிரி நான் ரெடி பண்ணலை. நீங்கள் பர்த்டே கேக்கு கூட மைதா மாவுக்கு பதிலாக இது போல் ராகி மாவில் செஞ்சுட்டு விப்பிங் க்ரீம் வச்சு நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணி பர்த்டே கேக் போலவே ரெடி பண்ணி எடுத்துடலாம். ஹெல்த்தியான பர்த்டே கேக்காக இருக்கும். இப்போ இந்த கேக்கை நான் மூணு பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டு சாக்லேட் கிரனாச்சை மேலே ஊற்றிக்கிறேன். சாக்லேட் கிரனாச் நல்லா முழுமையாக ஆறிடுச்சு.
ஒவ்வொரு லேயருக்கு நடுவுலையுமே இது போல் சாக்லேட் கிரனாச் வைக்கும்போது கேக் சாப்பிடும்போதும் நல்ல ஒரு சாக்லேட் ஃப்ளேவராக இருக்கும். இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் சிம்பிளாக சாக்லேட் கிரனாச் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் விப்பிங் க்ரீமை நல்லா பீட் பண்ணிவிட்டு ப்ரொஃபஷ்னலாக கூட நல்லா க்ரீமெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக நீட் பண்ணி எடுத்துக்கலாம். திரும்பவும் அடுத்த லேயரில் நான் இது போல் கிரனாச் போட்டுக்கிறேன். எல்லாமே நல்லா கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த மூணாவது லேயருமே வச்சு நல்லா ஃபுல்லுமே நான் கவர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓரங்கள் எல்லாமே நான் ரொம்ப கவர் பண்ணிக்க போகிறதில்ல, மேலே மட்டும் அப்படியே கிரனாச் போட்டுக்க போகிறேன். அவ்வளோதான் பாருங்கள், மூணு லேயருக்குமே நான் கீழே கீழே நான் வச்சு எடுத்திருக்கேன். இருக்கிற எல்லா கிரனாச்சுமே நான் இது போல் மேலே கோட் பண்ணிட்டேன். ஃப்ளேவருக்காக வேண்டி நான் ஒயிட் காம்பவுண்ட் சாக்லேட்டை வந்துட்டு வெஜிடபிள் பீலர் வச்சுட்டு சும்மா டிசைன் மாதிரி மேலே பீல் பண்ணி விட்டுக்க போகிறேன். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக கவரிங் பண்ணி டாப்பிங் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் பார்க்கவே ரொம்ப yummy யாக இருந்துச்சு. டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. இது நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கேக் கட் பண்ணும்போதுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. யாருமே நம்ப மாட்டாங்க இது ராகி மாவில் செஞ்ச கேக் தான்ட்டு. நீங்கள் சொல்லாமல் கொடுத்து பாருங்கள், கண்டுபிடிக்கவே முடியாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பராக ரொம்ப மாய்ஸ்டாக ragi கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே சின்ன சின்ன டிப்ஸ் வச்சுட்டு ராகி மாவுலேயே கேக் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.